ஆ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்ச்சேஸோட ரேட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா. இப்போ நாங்கள் வந்து தீபாவளிக்கு purchase பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். ஆ சாதா புடவையா?
பட்டு புடவைல சாதா
ஆ அங்கே பாருங்கள் எவ்வளோ புடவை இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆக்சுவலி இந்த புடவைலாம் பார்த்தீங்கன்னாக்க நூற்றி எண்பது ரூபா போட்டிருக்கு.
பேக்கு கொடுத்துட்டாங்க. purchase பண்ண
என்ன பேக்கு?
கஸ்டமர் பேக். ஆ purchase பண்ணி இதுல போட்டுக்கணுமா?
ஓ, அது அது என்ன அவ்வளோ பெருசு இருக்கு?
சுரும்பை நிறைய அவ்வளோ வாங்கணுமா?
அவ்வளோ வாங்கணுமா?
ஆமா, மறக்காம அவ்வளோத்தையும் வாங்கி
சரி சரி சரி. ஆஹா சரி சரி. என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து பொறுக்கி போடு. எவ்வளோ ஐட்டம் இருக்குது பார்த்தியா? ஆ
வாங்க வேண்டியதா எல்லாத்தையும்.
ஆ என்ன ரேட்டை பார்க்குறியா?
ரேட்டு பார்த்தா தானே வாங்க முடியும்.
மேடம் இது என்ன புடவை?
ஆ எல்லாமே புடவை தான், நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
ரேட்டை பாருங்க.
அறநூறுவா நல்லா இருக்கா? எழுநூறுவா தானா? எடுத்துக்கவா?
எவ்வளோ?
எழுநூறுவா.
எழுநூறுவாயா?
ஆ கலர் வேறக்கா?
அள்ளி பொறுக்கி போடு.
அதில் பார்க்கணுங்களா? அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க, எல்லாத்தையும் அள்ளி போடுங்க. ஆனால் ஒரு புடவை தான் வாங்குவேன். நல்லா இருக்குல்ல? எல்லாமே நல்லா இருக்கு. பட் கொஞ்சம் புடவை தான் வாங்க முடியும், எல்லாத்தையும் வாங்க முடியாது இல்லையா?
என்ன இன்னும் பண்ணிட்டு இருக்க? அங்கே தான் அவ்வளோ purchase முடிஞ்சுது, அப்புறம் இது என்னது?
ஆ முடியும் முடியும்.
ஆ
ஊ அவனே சொல்றான் முடியலன்னு. அவ்வளோ சீக்கிரம் கடவுள்லேருந்து வெளில கிளப்பிடுவோமா உங்களை நாங்க அப்படின்னு கேட்கிறோம்.
ஆ
எனக்கு கிருத்திஷி கேட்கணும்.
பார்த்து பட்ஜெட் ரொம்ப இடிக்க போகுது. ஆ
ம்
இங்கே இருக்கிறத விட்டால் எல்லாத்தையும் வாங்கிடுவீங்க எல்லாத்துக்கு.
ஆமா,
ஆ பார்த்து பார்த்து பொறுமையாக எதை எடுத்தாலும் யோசிச்சு எடுங்க.
யோசிச்சு யோசிச்சே எம்மா நேரத்துக்கு எடுக்கவே முடியாது தெரியுமா? கிருத்திஷ் போய் மேலே ட்ரெஸ் பார்ப்போமா? ஆ ஆ
கித்திஸுக்கா மேலே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தியா வாட்ச் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ஆமா.
வாட்செல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்ச்சேஸோட ரேட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா அப்படின்னு சொல்ல தான் ஆசை. ஐம்பதாயிரம் ரூபா தான். ஐம்பதாயிரம் கிடையாது,
பொய் பொய்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபா நம்மளோட purchase ரேட்டு.
ஐயோ
அதுவும் கிடையாது. பத்தாயிரம் ரூபா ம் ம் அதுவும் கிடையாது. அது சரி விடுங்க. என்ன இப்போ சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க.
டென்ஷன் ஆகிறான்.
ஒரிஜினலாக நம்ம சொல்ல போனால் நம்மளோட ப பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ அதுதான் நம்மளோட பட்ஜெட்டு. ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்ம பட்ஜெட்டு.
அவன் ட்ரெஸ் வாங்க அவன் கிளம்பிட்டான்.
ஆமாம், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னாக்க சபரி ஸ்டோரு, விருத்தாச்சலத்தில் இருக்க சபரி ஸ்டோரு பார்த்தீங்களா? நம்ம மங்களகரமாக பிள்ளையார்லேருந்து ஆரம்பிப்போம். இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம். பாருங்க ஸ்டெப்பு, மாடிக்கு போகிறோம். மாடிக்கு போயிட்டு ஆல்ரெடி இவங்க வந்து ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டாங்க.
அவருக்கு ட்ரெஸ் எடுக்க அவர் கிளம்பிட்டு இருக்காரு.
அதை பாருங்க, கோணி பையில் எடுத்து வச்சுருக்கோம். ஆ கோணி பையில் எடுத்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூவா வந்துருச்சு. இன்னும் மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐநூறுரூவா purchase ரேட்டு, அவ்வளோதான். போய் மேலே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஆ தம்பி பயணி படிக்கிட்ட மாதிரியே ஏறுறான் பாரு. வாப்பா வாப்பா, அப்படியே வா வா வா, உனக்கு தான் ட்ரெஸ்ஸு, வா, வந்துரு வந்துரு வந்துரு. ஆ அப்படியே ஏறி வந்துரு, ஏறு ஏறு ஏறு. இன்னும் ரெண்டு படி ஏற்றுறதுன்னா ட்ரெஸ்ஸு வாங்கி தருவேன், எல்லாம் வாங்கி தர மாட்டேன்.
ஏ தரு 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 தரு
வாடா வாடா வாடா.
போடா. என்ன பண்றீங்க?
வந்த இடத்துல ட்ரெஸ் எடுக்க விடாம என்ன நான் பண்ணிட்டு இருக்காம இருக்க, எடுத்தா கத்தலாம். ஆ
நீங்க மட்டும்தான் பால் டப்பாவை எடுத்தா கத்துவீங்களா? நாங்களும் கத்துவோம்.
வேறு வந்த இடத்துல நல்லா பண்ணிட்டு இருக்கா பாரு. நம்ம இன்னைக்கு எடுத்த மாரி தான். எவ்வளோ போட்டிருக்காங்க?
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. நம்ம பட்ஜெட் எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு. வேலை எவ்வளோ போயிருக்கு? ஆறுநூறுவா போயிருக்கு. இதில் அவன் தூங்குனது தான் மிச்சம். ஆ வாங்க போகலாம். வாங்கிட்டியா பையன்?
வாங்கிட்டேன்.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
ஒரு பை தான் கொடுத்தாங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
ஆ சரி வாங்க போவோம். அப்படியே சுற்றிட்டே போனால் அப்படியே நேராக இது உள்ளே தான் போய் ட்ரெஸ் எடுக்கணும். இதுதான் சபரி ஸ்டோர்.
ஸ்டோர்ஸ்.
ஆமாம், சூப்பராக இருக்குல்ல என்ட்ரன்ஸ் இதுதான். கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா விருத்தாச்சலத்தில் ஸ்டேட் பேங்க் பக்கத்தில், அப்படியே ஸ்டேட் பேங்க் ஆப்போசிட்லேயே இருக்கும். நல்லா இருக்குது பார்த்தீங்களா?